ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Pakistan இல் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனம் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுமார் 39 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. Pakistan இன் Balochistan மாகாணம் முசேகல் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை சென்று கொண்டிருந்த பயணிகள் பேருந்து, லாரி, வேன் ஆகியவற்றை பயங்கரவாதிகள் வழிமறித்திருக்கின்றனர். பின்னர் வாகனங்களில் இருந்தவர்களின் அடையாள அட்டைகளை பரிசோதனை செய்த பயங்கரவாதிகள் அதில் குறிப்பிட்ட ஒரு இனத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும் வேறொரு இடத்திற்கு கொண்டு சென்று துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளனர். Pakistan இன் பஞ்சாப் மாகாணத்தில் வசிக்கும் குறிப்பிட்ட இனத்தவரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காவல்துறை கண்காணிப்பாளர் கூறுகையில், பஞ்சாப் மாகாணத்தை பலுசிஸ்தானுடன் இணைக்கும் நெடுஞ்சாலையில் பயங்கரவாதிகள் வாகனங்களை நிறுத்தி சில பயணிகளை கடத்திச் சென்றனர். பின்னர் அவர்களை சுட்டுக் கொன்றனர். அதைத் தொடர்ந்து 10 வாகனங்களுக்கு தீ வைத்தும் எரித்துள்ளனர். பஞ்சாபிற்கு செல்லும் வாகனங்களை சோதனை செய்யப்பட்டன. மேலும் பஞ்சாபைச் சேர்ந்த நபர்கள் அடையாளம் காணப்பட்டு சுடப்பட்டனர் என்று தெரிவித்துள்ளார்.